Hello hi friends, Ashif YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். வாங்க இன்றைக்கி பைத்தியம் பருப்பு குருமா செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பைத்தியம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பைத்தியம் பருப்பு பாருங்கள், தேவையான அளவு பைத்தியம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு குருமா செய்ய போகிறேன். இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி. அடுத்தது பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு. இதெல்லாம் கொஞ்சம் தாங்க எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் குருமானதால் 3 டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க, இப்போ அடுப்பில் குக்கர் வச்சிடலாம். நீங்கள் கடையில் கூட செய்யலாம். குக்கர் எடுத்துருக்கேன். இப்போ குக்கர் சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெயை விட்டுடலாம். இப்போது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, இதை சேர்த்துடலாம். இப்போது நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இப்போது தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போது உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, இதையும் சேர்த்துடலாம். தனியாத்தூள், எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கணுங்க.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பைத்தியம் பருப்பு இருக்கு இல்லையா, ஊற வச்சது வாஷ் பண்ணி இப்போது இதை சேர்த்துடலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இப்போது விசில் விட்டுடலாம். ஒரு 2 விசில் வரட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ ரெடி ஆயிடுச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். பைத்தியம் பருப்பு குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு பைத்தியம் பருப்பு குருமா செம்மையாக இருக்குங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்னோடய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். பாய்.
திரும்பவும் எதுக்கு நீ வந்த? முதல்ல இங்கிருந்து போ.
வேடிக்கை பார்க்குற மாதிரியே தான் இருக்கு.
என் பொண்டாட்டியை பார்க்க நான் வந்திருக்கேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை? பாரு, உனக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
நான் கன்சீவா இருக்கும்போது நீ பொறுப்பு இல்லாம கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்ட.
சிறகடிக்க ஆசை வழங்குபவர்கள் இந்தியா.